Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் மூன்றாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனம். The book of Ecclesiastes chapter ten verse one. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனாய் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ஒரு உதாரணத்தை கொடுத்து ஒரு பெரிய தத்துவத்தை ஆண்டவர் நமக்கு புரிய வைக்கிறாங்க. என்ன உதாரணம்? இப்ப நல்ல பரிமள தைலம், நல்லா ஒரு அப்படி நல்ல ஸ்வீட் ஸ்மெல் கொடுக்கிற ஒரு பரிமள தைலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு மூணு நாலு செத்த ஈ அதுல விழுந்துச்சுன்னா அந்த பரிமளம் தைலத்திலிருந்து நறுமணம் வருவா வருவது இல்லை, நாற்றம் தான் எடுக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. அது நாற்றத்தை கொடுக்கும், அது நாறி அது கெட்டு போக பண்ணும், அது நாற்றம் எடுக்கும். அதுக்கப்புறமா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அதை குப்பையில தூக்கி போட வேண்டியது தான் வரும். இப்போ நாமளே சின்ன எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன், நமக்கு ஒரு வேளை புரிஞ்சு கொள்ளுகிற விதமாக. நம்ம ஒரு நல்ல சாப்பாடு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பிரியாணியோ இல்லை ஏதோ ஒன்று நல்லா எவ்வளோ டைம் எடுத்து நிறையா நிறையா அது இதுன்னு போட்டு நல்லா ஒரு ஸ்மெல்லாக நல்லா இருக்குது, அதை நம்ம பண்ணுறோம். பிரியாணினே வச்சுப்போமே. பண்ணி முடித்து அந்த பாத்திரத்தில் ஏதோ ஒரு செத்த கருப்பாம்பூச்சியோ இல்லை ஏதோ ஒன்று விழுந்துருச்சு அப்படின்னா, கஷ்டப்பட்டு நான் பண்ணேன் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிடுவோமா? நம்ம என்ன பண்ணுவோம், அதை யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அதை தூக்கி கொட்டி விடுவோம் அல்லவா பிரியமானவர்களே. அதே போலத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் நம்ம எத்தனையோ நாட்களாய் சம்பாதித்த மரியாதை, கனம், இது எல்லாவற்றையும் சொற்ப மதியீனம் கெடுத்து விடும். நம்மளை நிறைய பேர் இன்னைக்கு மதிப்பா பார்க்கிறார்கள், இவங்களை நம்மளை மரியாதையோடு பார்க்கிறாங்க. நம்ம ஒரு பெரிய ஹை பொசிஷன்ல ஒருவேளை வேலை ஸ்தலமா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், நீங்க ஒரு பெரிய ஒரு மதிப்பை நீங்கள் அடைந்திருக்க கூடும், ஒரு பெரிய பதவிக்கு நீங்கள் போயிருக்க கூடும். ஆனா பிரியமானவர்களே, ஒரு சின்ன மதியீனமான காரியத்தை நம்ம செய்யும் பொழுது, ஒரு சின்ன ஃபூலிஷான ஒரு காரியத்தை நான் செய்யும் பொழுது என்னோட எல்லா மதிப்பையும் நான் இழந்து விடுகிறேன். இது வரைக்கும் என்னை மதிப்போடு என்னைய பார்த்தவங்க அதுக்கப்புறமா என்னை மதிப்போட பார்ப்பாங்களா? யோசித்து பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்ச தப்பை தான் அவங்க சொல்லுவாங்களே ஒழிய நம்ம எவ்வளவு நன்மை செய்திருந்தோம்னு எல்லாம் மறந்துடுவாங்க. ஏன்னா என்னுடைய சொற்ப மதியீனம் அப்படி என்னை பண்ணிவிட்டது. அப்போ இன்னைக்கு பெரிய அந்தஸ்துல இருக்கிறவர்கள், கர்த்தரால் கிருபையினால உயர்வான ஸ்தலங்களிலே இருக்கிறவர்கள், இந்த வார்த்தையை கேட்கிற நாம் இதுல எச்சரிக்கையா இருக்க ஆண்டவர் நம்மளுக்கு எச்சரிக்கிறார். இன்னைக்கு நல்ல லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கிறாங்க, ஆனா சில நேரத்துல வார்த்தைகள் மதியீனமான வார்த்தையை பேசி இவங்களா இப்படி பேசுறாங்க அப்படின்ற அளவுக்கு என்ன ஆயிடுது, அவங்களுடைய லேபிளை மாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன ஃபீல் பண்றோம், இவங்க கிட்ட கொஞ்சம் மெதுவா கவனமா இருந்துக்கலாம், இவங்க இவ்வளோ நாள் நம்ம நினைச்சோம் என்னமோ நினைச்சோம், ஆனா இவங்க அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் மெதுவா இவங்க கூட நடந்துக்கணும், கொஞ்சம் தூரத்துல இவங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் நமக்கு உருவாகுது இல்லையா? ஏன் தெரியுமா? அவங்களுடைய சாட்சியின் ஜீவியத்தை அவங்க இழந்து போறாங்க. சில நேரத்துல ஒரு சின்ன கோபம் நம்மளை அப்படி பண்ணிரும் பிரியமானவர்களே. உங்களுக்கு தெரியுமா, நீங்க ஒரு சின்ன கோபத்துல பேசுற வார்த்தை மீறுதலாய் பேசுகிற அவ்வளோ நாள் பொறுமையா நம்ம இருந்திருப்போம். ஆனா ஏதோ ஒரு டைம்ல பொறுமையை இழந்து நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளிலே நம்மளுடைய எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, சொற்ப மதியினம் போதும். நம்ம பெரிய முட்டாளா இருக்கணும்னு கிடையாது, ஒரு சின்ன மதியினம், ஒரு சின்ன ஃபூலிஷ்னஸ் அது நம்மளை ஒண்ணு இல்லாம ஆக்கிரும், நாரி கெட்டு போக பண்ணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால சொற்ப மதியினத்துக்கு கூட நம்ம இடம் கொடுக்க கூடாது என்பதை தேவன் நமக்கு உணர்த்துகிறார். சிலர் ரொம்ப நல்லவங்களா பாலிஷ்டா ரொம்ப பேசுவாங்க. அப்ப அவங்கள பத்தி நம்ம எப்படி நினைப்போம்னா, ரொம்ப ஹை லெவல் ஹை ஸ்டாண்டர்ட்ல உள்ளவங்க போல இவங்க, ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட்ல நம்ம வச்சிருப்போம் அவங்கள. ஆனா சில நேரத்துல அவங்க நடந்து கொள்ற விதம் பாத்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்களோட இல்ல ஒரு சின்ன சர்க்கிள்ல அவங்க நடந்து கொள்ற விதம் அப்படியே அவங்கள பத்தி உள்ள எல்லா ரெப்புடேஷன், அவங்கள பத்தி நம்ம வச்சிருந்த எல்லாமே அப்படியே சுக்குநூறா உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா நம்மளால அவங்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறதே நம்மளால முடியாம போகும். அது ஏன்? சொற்ப மதியீனம், a little folly, a little foolishness. நம்ம கவனமா இருக்க வேண்டிய காரியம். சின்ன பாவம் கூட நம்மளை அப்படி பண்ணிரும். எனக்கு எத்தனை ஊழியக்காரர்கள் சின்ன பாவம் தான், ஃபர்ஸ்ட் சின்னதா ஆரம்பிச்ச பாவம் கடைசியில அவங்கள ஒன்றும் இல்லாம ஆக்கிருச்சு. இல்ல ஊழியத்தை விட்டே அவங்க ஸ்டெப் டவுன் பண்ற சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. குடும்பத்துல பிரச்சனை வருது. பிரியமானவர்கள், ஒரு பெரிய மெடிக்கல் ப்ராக்டிஸ் வச்சிருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டரா இருக்கிறாங்க, ஒரு சர்ஜனா இருக்கிறாங்க, எத்தனை வருஷமா அதுக்கு படிச்சிருப்பாங்க, எத்தனை வருஷமா அதுக்காக உழைத்திருப்பாங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான பணத்தை அவர்கள் சம்பாதித்திருப்பார்கள். ஆனா அவங்க செய்கிற ஒரு சின்ன மதியீனமான காரியம், ஒரு சின்ன பாவத்துக்கு அவர்கள் உடன்படும் பொழுது அவருடைய பேர் முதற்கொண்டு எல்லாம் ஒண்ணு இல்லாம போகிறத பார்க்கிறோம். அவங்க கிட்ட இருக்கிற பணம் இருந்து என்னத்துக்கு, அவங்க கிட்ட இருக்கிற மதிப்பு அந்தஸ்து எல்லாம் ஒண்ணு இல்லாம போகிறத நம்ம பார்க்கிறோம். அது வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ இந்த டாக்டரா எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, இந்த டாக்டரா எனக்கு ரொம்ப தெரியும், அவங்க எனக்கு சின்ன சைல்டுஹுட் ஃப்ரெண்ட் அப்படிலாம் சொல்லி பெருமைப்பட்டவங்க அவங்க நேம் ஒண்ணு இல்லாம ஆனதுக்கு அப்புறமா அவங்க நேமுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு எல்லாரும் ஓடிடுவாங்க. சிலர் அப்படியாங்க ஜெயிலில் கூட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களை, நம்ம வாழ்க்கையில சொற்ப மதியினத்துக்கு கூட நம்ம இடம் கொடுக்க கூடாது. சொற்ப மதியினம் நம்மளை நாறி கெட்டு போக பண்ணிவிடும். சாட்சியின் ஜீவியத்தை நாம் இழந்து விட்டோமே என்றால் அதை மறுபடியும் பெற்றுக்கொள்வது மிக மிக அரிது. அதுவும் மனிதர்களிடத்துல பெற்றுக்கொள்றது அரிது. தேவனிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டு ஆண்டவர் நம்ம பாவத்தை ஈஸியா மன்னிப்பாங்க. நம்ம இருதயத்துல உண்மையா நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா ஆண்டவர் மன்னிப்பாங்க. ஆனா மனிதர்களிடத்துல மறுபடியும் அந்த உறவை நான் வச்சுக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பிரயாசப்பட்டா அது நடப்பது அரிது. ஒருவேளை ரொம்ப சிலர் வேணா நம்மளை புரிந்து கொள்வாங்க, நம்ம நம்புவாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா மெஜாரிட்டி ஆஃப் the people ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆகவே நம்ம கட்டி காத்த ஆம், எல்லாவற்றையும் அந்த கேரக்டர்ன்னு சொல்றோம்ல, நம்ம இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் கேட்டிருப்போம் இல்லையா, ஒருத்தனுக்கு வந்து பணத்தை அவன் இழந்துட்டான்னா அவன் ஏதோ ஒரு கால்வாசி அவன் வாழ்க்கையில இழந்திருக்கிறான். சுகத்தை ஒருவன் இழந்தானால் பாதி அவன் இழந்துட்டான். ஆனா ஒருத்தன் கேரக்டரை இழந்துட்டான்னா அவன் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். இதை நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லையா. பணத்தை நம்ம இழந்தா திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு இருக்கிற பணத்தை நாளைக்கு வேற ஏதோ ஒரு பிசினஸ்ல பண்ணி நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா கேரக்டர், நம்மளுடைய ரெப்புடேஷன், நம்முடைய கனம், நம்முடைய மரியாதையை நம்ம இழந்துட்டோம்னா அந்த இடத்துல மறுபடியும் அந்த மரியாதையை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம போராட வேண்டியது அவசியமாக இருக்கும். மனுஷங்களுடைய மைண்டை மாற்றுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, சொற்ப மதியீனத்துக்கும் இடம் கொடாதே. பிசாசு நம்மளை நம்மளை பலவிதமான கவர்ச்சிகளில நம்மளை சிக்க வைக்க அவன் ட்ரை பண்ணும்போது, தேவையில்லாத வார்த்தைகளை வாயில அவன் சொல்ல வரும் பொழுது கவனத்தோடு நம்ம இருக்கணும். சில நேரத்துல நம்ம என்ன செய்கிறோம், ரொம்ப அப்படியே ஈகரா ரொம்ப அந்த ஆஹ், சந்தோஷத்தினுடைய உச்சகட்டத்துல போனீங்கன்னா சிலரால் அவங்களையும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்ன பேசுறோன்னே தெரியாம எல்லாத்தையும் பேசிடுவாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளை நாம அடக்கி கொள்ள ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் அவன் என்ன செய்கிறான், நிதானித்து அறிகிறான். எல்லாரும் சொல்ற எல்லாமே சரியானதா இருக்காது. அவங்களாவே சிலவத்தை யூகித்து சொல்லுகிற அநேகர் உண்டு. அப்ப ஆவிக்குரியவர்கள் என்ன செய்வார்கள், நிதானித்து அவங்க அறிந்து கொள்வாங்க. நம்மளும் என்ன காரியத்தை நம்ம பேசுகிறோம் என்பதுல நிதானம் நமக்கு இருக்கணும். எக்ஸைட்மெண்ட்ல நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இல்லை எல்லாத்தையும் சொல்லி கடைசியில் அது நமக்கே கஷ்டமாக முடியும். இப்போ சொற்ப மதியீனம், எங்க பேசணும், என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இன்னைக்கு நான் கோபமா இருக்கிறேன்னா பெட்டர் நான் பேசாம இருக்கிறது நல்லது. எனக்கு மூடு சரியில்லையா நான் அமைதியா இருக்கிறது நல்லது. எல்லாத்துலயும் ஒரு நிதானம் நமக்கு இருக்கும்போது அது நம்மளை காத்துக்கொள்ள உதவி செய்கிறது. பாவத்திலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள நம்ம பிரயாசப்பட வேண்டும். சொற்ப மதியினத்திற்கும் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, செத்த ஈக்களை போல அது பரிமள தைலத்தையே நாறி அது கெட்டு போக பண்ணுகிறது போல ஒரு மனுஷனை அவனுடைய எல்லா விதமான கனம், ஞானம், எல்லா பேர் பெற்றிருக்கிற அவனுடைய எல்லாவற்றையும் அது கெட்டு நாறி போக பண்ணிவிடும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள்ல நம்மளோடு பேசியிருக்கிறார், எச்சரித்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். நம்ம ஜெபிக்கிறதுனால இல்ல பிரியமானவர்களே, நம்ம தான தர்மம் செய்யறதுனால, ஊழியம் செய்யறதுனால இல்ல பிரியமானவர்களே, தேவ கிருபை ஆண்டவருடைய வெளிப்பாடுகள் வருகிறதுனால அல்ல. பவுல் சொல்லுகிறார், நான் பெரிய வெளிப்பாடுகள் எனக்கு உண்டு, ஆனா என்னையே நான் மேன்மைப்படுத்திடக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் எனக்கு முள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த முள் நல்லது, ஏன்னா நான் என்னை மேன்மைப்படுத்த இம்மீடியட்டா நமக்கு பெருமை வந்துருது. எவ்வளோதான் நம்ம தாழ்மையா இருக்கணும்னு நினைச்சாலும் சில நேரத்துல நம்மளை அறியாமலேயே என்ன செய்திடுறோம், பெருமையானவைகளை பேசி விடுகிறோம். சொற்ப மதியினம் நம்மளை விழத்தண்ணி விழப்பண்ணிவிடும். பிசாசு நம்ம எப்போ விழுந்து போவோம் நம்ம வெயிட் பண்ணுகிறோம். அடுத்தவங்க விழுந்து போறதை பாக்குறது இல்ல, நம்ம விழுந்து போகாதபடி நம்மளை காத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனம், செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கான நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?